தாவரங்களுக்கு இடையே பல வகைகளும் இனங்களும் இருக்குது. விலங்குகளுக்கிடையே கூட பல வகைகளும் இனங்களும் கண்டறியப்பட்டிருக்கு. பறவைகளுக்கிடையே கூட பல வகைகளும் இனங்களும் இருக்கிறதா சொல்றாங்க. மீன்கள், பூச்சிகள், பாலூட்டிகள் இப்படி எல்லாத்துலேயும் பல வகைகள் இனங்கள் இருக்குது. ஆனா மனிதருக்கிடையே இப்படி ஏதாவது வேறுபாடு இருக்குதா? தீண்டத்தகாதவன் இந்த சமூகம் கட்டவிழ்த்து விட்ட மிக மோசமான அந்த வார்த்தையின் பின்னணி என்ன? யார் தீண்டத்தகாதவன்? இதையெல்லாம் புத்தரோட பாணியில் இன்னைக்கு கேட்க போகிறோம். புத்தர் அப்படின்னு சொன்ன உடனே புத்தரோட தலை சுருட்ட முடியா? உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரியுமா? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில் ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அரச வாழ்க்கை வாழ்றதுக்கான சகல வசதிகள் இருந்தும் சித்தார்த்தனுக்கு அது மேல ஈடுபாடு இல்லை, விருப்பம் இல்லை, பிடிக்கல. ஏதோ ஒன்று விடுபட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அதனால நிம்மதி இல்லாம இருக்கிறாரு. கடைசியில் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறாரு. துயரம்தான் நம்மளை வாட்டி எடுக்குது. அதனால அந்த துயரத்துல இருந்து விடுபடுறதுக்கான வழி என்னன்னு கண்டுபிடிக்க நினைக்கிறாரு. வீட்டில் இருந்த எல்லா வசதி வாய்ப்புகளையும் துறந்து விடுகிறார். பயணம் போறாரு, ஏழைகளுக்கு உதவுறாரு. கடைசியா ஒரு நாள் போதி மரத்தோட அடியில ஞானம் கிடைக்குது. ஒரு வழியா கடைசியா கண்டுபிடிச்சிட்டாரு துன்பத்துல இருந்து விடுதலை அடையக்கூடிய வழி. ஆசைதான் துன்பம் எல்லாத்துக்கும் காரணம். அதனால அதுல இருந்து மீண்டீங்கன்னா துயரத்துல இருந்து விடுபடலாம்னு அவர் மக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அங்கதான் சித்தார்த்தன் புத்தரா மாறுறாரு. புத்தர் வாழ்ந்த காலம் கிமு ஐநூற்றி அறுபத்தி மூணுக்கும் கிமு நானூற்றி எண்பத்தி மூணுக்கும் இடையில். இந்த காலகட்டத்தில் துறவிகள் நீண்ட முடி, நீண்ட தாடி, மீசையோடு வாழ்ந்த காலத்துல புத்தர் தன்னுடைய உடலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக தலைமுடி, தாடி, மீசையை முழுவதுமாக மழித்து கொண்டார். சரி, அப்படி மொட்டை அடிச்சுக்கிட்டார்னா அவரோட தலையில என்ன வித்தியாசம்? இப்படி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த சுருள் சுருள் அமைப்பு அது கிரீடமா இல்லை தலைமுடியா? அது எதுவுமே கிடையாது. அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையை இன்னைக்கு கேட்கலாம்.
ஒரு நாள் புத்தர் ஒரு மரத்தடியில உட்காந்து தவம் இருந்துட்டு இருந்தாரு. அன்னைக்கு அதிகப்படியான வெயில், சூரியன் ரொம்பவே சுட்டெரிச்சுது. ஆனா புத்தர் தன்னோட தவநிலையில இருந்து ஆடவோ அசையவோ இல்லை. அந்த நேரத்துல தரையில ஒரு நத்தை மெதுவா ஊந்து ஊந்து வந்துட்டு இருந்தது. அந்த நத்தை புத்தரை பார்த்தது. உடனே அது பின்னால வந்த நத்தைகள் கூட்டத்தை பார்த்து சொன்னுச்சு, இந்த மகான் தியானத்துல இருக்கிறாரு, ஆனா கொளுத்தி எடுக்கிற இந்த வெயிலால அவரோட தலையில வெப்பம் ஏறலாம், நாம தான் ஏதாவது செஞ்சு அவருக்கு உதவணும். இதை கேட்டதும் நத்தைகள் தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வந்ததுங்க. நத்தைகள் எல்லாம் புத்தரோட தலையில ஏறி உட்கார்ந்துச்சுங்க. நத்தை ஓடுகள் அவருடைய தலையை சூழ்ந்து இருந்ததால அது ஒரு அழகான தொப்பி மாதிரி இருந்தது. புத்தர் தலையில ஒட்டிக்கிட்டு இருந்த நத்தைகளோட குளிர்ச்சியான ஈரமான உடல்கள் புத்தருக்கு வெயிலோட தாக்குதல் இல்லாம மணிக்கணக்குல தியானத்தை தொடர்றதுக்கு பெரிதும் உதவியா இருந்தது. ஆனா சூரிய கதிர்களோட கடுமையான வெப்பத்தால நத்தைகள் எல்லாம் காய்ந்து இறந்து போச்சுங்க. புத்தர் தியானத்துல இருந்து எழுந்தபோது அவருடைய தலையில் அவைகளோட அடையாளங்கள் தடயங்களா மட்டும்தான் இருந்தது. இந்த நத்தைகளோட தியாகமும் கருணையும் புத்தரால் பெரிதும் போற்றப்பட்டது. இதனால்தான் இந்த சுருள் வடிவங்களை நத்தைகளின் நினைவாக புத்தரின் தலையில் வரைந்தார்கள். புத்தரோட தலையில மொத்தம் எத்தனை நத்தைகள் போய் உக்காந்தது தெரியுமா? மொத்தம் நூற்றி எட்டு நத்தைகள் புத்தரோட தலைய குளிர்ச்சியாக்குறதுக்காக போய் உக்காந்ததுங்க. நத்தைகளோட இந்த கதை ஒரு புனைவாகவே இருந்தாலும் புத்தர் மனிதர்களிடம் காண விரும்பிய கருணை, இரக்கம், உயிர்களுக்கு அன்பு, தியாகம் இதையெல்லாம் தான் இந்த நிகழ்வு அழகா சொல்லுது. உண்மையான வரலாற்று விளக்கமா என்ன சொல்றாங்கன்னா, புத்தர் தலையில இருக்கக்கூடிய இந்த உருண்டையான சுருள் வடிவங்கள் உஷ்ணீஷம் என்ற பௌத்த வடிவங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது புத்தரோட ஞானத்தின் அறிகுறியா பார்க்கப்படுது. உயர்ந்த ஞானத்தை காட்டும் அடையாளமாக பௌத்த மதத்தினரால் நம்பப்படுகிறது. இன்றைய அடுத்த கதையின் தலைப்பு யார் தீண்டத்தகாதவன். கோசல நாட்டின் கபிலவஸ்து நகரத்துல புத்தர் தங்கி இருக்கிறாரு. அவரை பக்தர்கள், மாணவர்கள், மக்கள் இப்படி தினமும் வந்து வாழ்க்கை பற்றிய சந்தேகங்களை கேட்டுட்டு பதில் தெரிஞ்சுக்கிட்டு போவாங்க.
அந்த நகரத்துல சுப்பியா அப்படின்ற ஒரு மனிதன் இருந்தான். அவனுடைய வேலை என்னன்னா இறந்த உடல்களை தூக்கி சென்று அடக்கம் செய்வது. மக்கள் அவனை தீண்டத்தகாதவன் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிட்டாங்க. அவன் நடந்து வரும்போது குழந்தைகள் ஓடி ஒளிந்து கொள்வார்கள், பெரியவர்கள் முகம் சுளித்துக் கொள்வார்கள். சுப்பியா தன்னோட நிலையை ஏத்துக்கிட்டு அமைதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வந்தான். ஒரு நாள் சுப்பியாவோட மனசுல ஒரு ஆசை வந்துச்சு. அது புத்தரை எப்படியாவது பார்க்கணும், புத்தரை பார்த்து என்னோட வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சான். ஆனா கூடவே அவனோட மனசுல ஒரு நெருடல். நான் தான் தீண்டத்தகாதவனாச்சே, என்னை யாருமே அவரோட பக்கத்துல கூட விட மாட்டாங்க, புத்தரை ஒருவேளை நான் போய் பார்த்து அதுவே எனக்கு பழியாகி விடுமே, இப்படியெல்லாம் நினைச்சான். அதனால அந்த ஆசையை ஒதுக்கி வச்சான். ஆனாலும் அந்த ஆசை அவனை சும்மா விடலை. அவனோட உள்ளத்தை தொடர்ந்து வாட்டிகிட்டே இருந்தது. ஒரு நாள் காலையில புத்தர் தன்னோட தியானம் முடிஞ்சு அவருடைய மடாலயத்தை நோக்கி போயிட்டு இருந்தாரு. அப்ப வழியில சுப்பியா ஒரு மரத்தோட கீழே நின்று கை கூப்பி கண்ணீரோட நின்றுட்டு இருந்தான். யார் கண்ணிலையுமே படக்கூடாதுன்னு ஓரமா ஒதுங்கி நின்றுட்டு இருந்த சுப்பியாவை புத்தர் தூரத்துல இருந்தே பார்த்துட்டாரு. ரொம்ப அமைதியா நிதானமா சுப்பியாவை நோக்கி புத்தர் நடந்து வந்தாரு. அவன் பக்கத்துல போய் நின்னுட்டு புத்தர் சொன்னாரு, தம்பி, என்னை விரும்பி பார்க்கறதுக்காக வந்திருக்கிற போல இருக்கு, உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று சொன்னார் புத்தர். சுப்பியாவால் பேசவே முடியல. அவன் முழுமையாக உடல் முழுவதும் நடுங்கியவாறு கண்ணீரோட ஒரு பக்கம் மகிழ்ச்சி அப்படியே அவரோட காலடியிலே விழுந்தான். புத்தர் சுப்பியாவை தூக்கி நிமிர்த்தினார். அப்போது புத்தரோட சில சீடர்கள் வேகமா அங்கிருந்து வந்தாங்க. வந்து அதுல இருந்த ஒருத்தர் சொன்னாரு, பகவானே, இவன் தீண்டத்தகாதவன், நீங்க இவரை தொடக்கூடாது, அவனோட பழி உங்களுக்கு தான் வரும். அதை கேட்ட புத்தர் அமைதியாக எல்லாரையும் ஆழ்ந்து நோக்கினார். இப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்த புத்தர் சொல்றாரு. அது என்ன தெரியுமா? யார் தீண்டத்தகாதவன்? தன் செயலால் பிறருக்கு துன்பம் தருபவனே தீண்டத்தகாதவன். தன் எண்ணம் தீயதாக இருப்பவனே தீண்டத்தகாதவன். பொய் கூறுவோன், கொலை செய்வோன், ஆசையில் எரிவோன் அவனே தீண்டத்தகாதவன். பிறவி காரணமாக யாருமே தீண்டப்பட தேவையே இல்லை. பிறவியால் ஒருவன் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ ஆகவில்லை. ஒருவன் தன்னுடைய நற்காரியங்களாலும் நற்செயல்களாலும் தான் உயர்கிறான். தீய செயல்கள் செய்தால் அவன் தாழ்கிறான். புத்தர் இப்படி சொன்னதும் மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நின்னாங்க.
புத்தர் சுப்பையாவிடம் சொன்னார், நீ நல்ல மனதுடன் பிறருக்கு தீங்கில்லாமல் வாழ்ந்திருக்கிறாய். உனது உடலை அவர்கள் தொடவில்லை என்றாலும் உனது ஆன்மாவை நாங்கள் அனைவரும் இப்போது விழுந்து வணங்குகிறோம் என்று சொல்லி தலை தாழ்த்தி வணங்கினார் புத்தர். அதனால் சுப்பையாவுக்கு அனைவரும் மரியாதை செலுத்தினர். அவர் புத்தரோட சீடராக இணைந்தார். பின்னர் அவர் தன்னுடைய பணியை துறந்து துறவியாகவும் வாழத் தொடங்கினார். புத்தரோட இந்த சொற்கள் ஜாதி, பிறவி, பட்டம் இதை எல்லாத்தையும் தாண்டி நற்செயல்களும் நற்குணமும் தான் ஒருத்தரோட உயர்வுக்கு காரணம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. இன்னைக்கு தீண்டத்தகாதவன் என்ற வார்த்தை யாருக்கு சொல்ல வேண்டும்? நமக்கு நாமா என்று நாம் தான் சிந்திக்க வேண்டும். அங்குலிமாலாவும் புத்தரும் ஒரு சுவாரஸ்யமான கதை கேட்போமா? ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு மக்கள் கொடுத்த பெயர் அங்குலிமாலா. அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுல சமூகம் தன்னிடத்தில் அநியாயமா நடந்துகிட்டதா நினைச்சு அவர் ஒரு கோபமான மனிதராக மாறிப்போனார். அவர் சின்ன வயசுல செஞ்ச ஏதோ ஒரு தவறுக்கு அவருக்கு கிடைத்த தண்டனையை அந்த மனிதர் தனக்கு எதிராக இந்த சமூகம் செய்த தவறு என்று நினைத்து அந்த சமூகத்தின் மீது கோபம் கொண்ட மனிதராக வாழ்ந்தார். வெறும் கோபம் மட்டும் அல்ல, அவர் ஒரு சபதமும் எடுக்கிறாரு. தன்னிடத்தில் நியாயம் இல்லாம நடந்துகிட்ட அந்த ஊர்ல அவர் நூற்றி ஓரு பேரை கொன்று அவர்களோட விரல்களில் ஒன்றை வெட்டி தன்னோட கழுத்தை சுற்றி ஜபமாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் அவருடைய சபதம். அங்குலிமாலா தன்னுடைய சபதத்தின்படி தன்னுடைய எண்ணத்தை செயல்படுத்தியவாறு தான் இருந்தார். அவர் ஒரு காட்டில் தங்கியிருந்தார். ஆனா அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் பல்வேறு இடங்களுக்கும் செல்லும் இடைவெளி பாதையாக இருந்தது. அதனால மக்கள் இந்த வழியா போறதுக்கே பயந்தாங்க. ஏன்னா அப்படி போனா அவங்கள புடிச்சு கொன்னுட்டு அவங்களோட விரலை எடுத்து தன்னுடைய ஜபமாலையில மாட்டிக்குவாரு. சில ஆண்டுகளில் அவர் நூறு பேரை கொன்றுவிட்டார். ஆனா அவருடைய தீராத ஆசையை பூர்த்தி செய்யறதுக்கு இன்னும் ஒரே ஒரு விரல் தான் பாக்கி இருந்தது. அங்குலிமாலா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? விரல்களினாலான மாலையை அணிந்தவர் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். தன்னுடைய சபதத்தின்படி நூறு பேரை கொன்று அவர்களோட விரல்களை மாட்டிக்கிட்டார் இல்லையா, அதுல இன்னும் ஒரே ஒரு விரல் தான் பாக்கி. அந்த நேரத்துல தான் கௌதம புத்தர் அந்த காட்டு வழியா வராரு. இந்த அங்குலிமாலா தங்கி இருந்த பாதை வழியா போக கௌதம புத்தர் முற்படுறாரு. அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாரும் புத்தரை தடுக்கிறாங்க.
புத்தர்கிட்ட எல்லாரும் சொன்னாங்க, குருவே, நீங்க இந்த வழியில போக வேண்டாம். ஏன்னா அவன் ஒரு மனிதனே கிடையாது, ஒரு விலங்கு. நீங்கள் சென்று போதனை கொடுப்பதற்கோ தியானத்தன்மையை அவனிடம் விளக்குவதற்கோ ஏற்ற மாதிரியான ஆள் இல்லை அவன். அதனால நீங்க அந்த வழியா போகாதீங்க. ஏன்னா அவனுக்கு இன்னொரு உயிர் மட்டும்தான் தேவை, அது உங்களுடையதாக இருப்பதை நாங்கள் விரும்பல அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் புத்தரை தடுத்து நின்னாங்க. அப்ப புத்தர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் போகவில்லை என்றால் யார் போவார்கள்? அவர் ஆசை நிறைவேறாமல் போகும். அவருக்கு இன்னும் ஒரே ஒரு விரல் தானே தேவை, என்னை விட்டு விடுங்கள் என்றவராக அவர் அந்த காட்டுக்குள் நுழைந்தார். அங்குலிமாலா ஒரு பாறையில் அமர்ந்திருந்து இந்த துறவி அமைதியாக வருவதை பார்க்கிறார். இத்தனை காலமும் அங்குலிமாலா தன்னுடைய புகழ் குறித்து ரொம்பவும் மகிழ்ச்சியா உணர்ந்துட்டு இருந்தாரு. மக்கள் அவரை கண்டு பயப்படுறத அவருக்கு ரொம்ப விருப்பமா இருந்தது. அவரோட பெயரை கேட்டாலே மக்கள் நடுங்கினாங்க. அதனால பாறை மேல உக்காந்துக்கிட்டே, நான் இங்க தான் இருக்கிறேன், உங்களுக்கு முடிவு நெருங்கி விட்டது அப்படின்ற விஷயத்தை தெரியப்படுத்துவதற்காக புத்தரை பார்த்து ஒரு உருமலை வெளியிட்டான் அங்குலிமாலா. கௌதம புத்தர் அவரை பார்த்துட்டு முகத்துல புன்னகையோட அமைதியா நடந்தவாறு இருந்தார். புத்தர் இப்படி கொஞ்சம் கூட பயமே இல்லாம வரதை பார்த்த உடனே அங்குலிமாலாவுக்கு கொஞ்சமும் பிடிக்கல. வழக்கமா மக்கள் அவரை பார்த்ததும் அவரோட பெயரை கேட்டதும் தங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அங்கும் இங்கும் ஓடி ஒளிவாங்க. அது அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா இந்த மனிதர் நடந்து கொண்டிருக்கிறார். அங்குலிமாலா பாறையிலிருந்து குதித்து வந்து புத்தர் முன்பு நின்று, நீங்கள் யார், நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கோபமாக கேட்டுவிட்டு தனது மாலையை காட்டினார். அதில் முழுவதும் விரல்கள். கௌதம புத்தர், நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், அதை பற்றி என்ன என்றவாறு மேற்கொண்டு நடந்து கொண்டே இருந்தார். நீங்கள் எங்கே செல்வதாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதும் நீங்கள் சென்று கொண்டே இருக்கிறீர்களா என்ற அங்குலிமாலாவுக்கு புத்தர் பதில் சொன்னார். நான் செல்வது நீண்ட காலத்திற்கு முன்பே நிறுத்தப்பட்டது. நான் வந்து சேர்ந்து விட்டேன். நீங்கள் தான் எங்கேயோ செல்ல முயற்சிக்கிறீர்கள் என்றார் புத்தர். அங்குலிமாலா சத்தமாக சிரித்தார். அவர் சொன்னார், வீண் பேச்சு, நீங்கள் நிச்சயம் ஒரு பைத்தியக்கார மனிதர்தான். நான் அசையாமல் நிற்கிறேன், ஆனால் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் எங்கும் போகவில்லை என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டார் அங்குலிமாலா.
புத்தர் உடனே சொன்னார், நான் நீண்ட காலத்திற்கு முன்பே வந்துவிட்டேன். நான் எங்கும் செல்லவில்லை. நீங்கள் எங்கோ செல்ல முயற்சிக்கிறீர்கள். ஆனால் அங்கு எப்படி செல்வது என்று உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என் விரல் வேண்டுமா அல்லது என் கழுத்து வேண்டுமா? ஏற்கனவே நீங்கள் விரல்களை பெற்றுள்ளீர்கள். அதனால் என் தலையை எடுத்தால் கழுத்தில் மாட்டிக்கொள்ளலாம். அது உங்கள் மாலைக்கு ஒரு நல்ல பதக்கமாக இருக்கும். ஏனெனில் நான் முடித்து விட்டேன். நான் வந்து சேர்ந்து விட்டேன். நான் உடல் ரீதியாக இங்கே இருக்கிறேனா இல்லையா என்பது முக்கியமல்ல. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து கொள்ளலாம். அங்குலிமாலாவுக்கு யாரையாவது கொலை செய்ய போகும்போது அவங்க பயந்து ஓடி ஒளியறத பார்க்கும்போது தான் அவ்வளவு மகிழ்ச்சி. ஆனா இன்னைக்கு தானாகவே விரும்பி என்னை கொல் என்று சொல்லக்கூடிய இந்த மனிதரை பார்த்தவுடன் அவருக்கு தன்னுடைய ஆசை அனைத்தும் நிறைவேறாதது போல தோன்றியது. இத்தனை நாள் தான் செய்த நூறு கொலைகளும் ஒரு வேடிக்கை போல தோன்றியது அங்குலிமாலாவுக்கு. தன்னை கொஞ்சமும் சட்டை செய்யாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்த புத்தரை பார்த்து மீண்டும் அங்குலிமாலா கேட்டான், சற்று நில்லுங்கள், இது என்னவென்று எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் நடந்து கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் வந்துவிட்டதாகவும் நடக்கவில்லை என்றும் ஏன் சொல்கிறீர்கள்? நான் இங்கு நகராமல் அமர்ந்திருக்கிறேன், ஆனால் நான் நகர்வதாக ஏன் கூறுகிறீர்கள்? இதற்கு புத்தர் பதில் சொன்னார், நீங்கள் என் உயிரை எடுக்க முடியும். என் உயிரை எடுத்தால் நீங்கள் முழுமையடைய போகிறீர்கள் என்று நினைத்தால் அதை செய்யுங்கள். ஏனென்றால் மக்களை முழுமையடைய செய்வதுதான் என்னுடைய பணி. என்னுடைய கழுத்தை வெட்டுவதன் மூலம் எந்த போதனையும் இல்லாமல் இது அவ்வளவு எளிதாக நடக்கப் போகிறது. நீங்கள் முழுமை பெறப் போகிறீர்கள் என்றால் அதை செய்துவிடுங்கள், என்ன பிரச்சனை என்று கூறினார் அமைதி மாறாத குரலில். இப்போது அங்குலிமாலாவின் கோபம் முழுக்க உறைபனி போல உறைந்தது. தான் செய்த தவறு அப்போதுதான் அங்குலிமாலாவுக்கு புரிந்தது. பிறகு அங்குலிமாலா புத்தரினுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி அவருடைய சீடராக மாறினார். தன் சீடராக மாறிய அங்குலிமாலாவிடம் புத்தர் கூறினார், நீங்கள் எந்த ஊரிலிருந்து நூறு பேரை கொன்றீர்களோ அந்த ஊருக்குள் நீங்கள் செல்ல வேண்டும். அங்குலிமாலாவுக்கு கௌதம புத்தர் ஒரு மஞ்சள் உடையையும் ஒரு பிச்சை பாத்திரத்தையும் கொடுக்கிறாரு. மேலும் அவர் ஊருக்குள் சென்று ஏதாவது உணவு கிடைக்கிறதா என்று பாருங்கள் என்றார். ஒரு சிறிய நகரத்தில் நூறு பேர் இறந்துள்ளனர் என்றால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பமும் இந்த மனிதனிடம் ஒருவரை இழந்துவிட்டது என்பதாகும். இப்போது அங்குலிமாலா ஒரு துறவியாக நகரத்துக்குள் வருகிறார். மக்கள் அதை பார்த்து பயந்தார்கள். அவர் ஏன் வந்தார் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அவர் என்ன செய்வார் என்று பயந்ததால் அவர்கள் அனைவரும் சென்று தங்களுடைய வீட்டு மொட்டை மாடிகளில் நின்றார்கள்.
அவர் அடக்க ஒடுக்கமாகிவிட்டார், அவர் அதே கடுமையான மனிதர் அல்ல என்பதை அவர்கள் கண்டபோது அவர் மீது கற்களை வீசத் தொடங்கினர். ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பமும் அவரிடம் ஒருவரை இழந்து விட்டிருந்தது. அவர் தொடர்ந்து நடந்தார். கற்கள் அவரை தாக்கின. அவருடைய உடல் முழுவதும் இரத்தம் வழிந்தது. அதற்கு பிறகும் கல் எறிவது சற்றே அதிகரித்த போது புத்தர் அங்கு வந்து சேர்ந்தார். மக்களை பார்த்து கல் எறிவதை நிறுத்துமாறு கூறினார். இவர் அதே மனிதர் அல்ல. இந்த மனிதன் எனது நீட்டிப்பு, என்னுடைய சீடன். நீங்கள் இவர் மீது அல்ல, என் மீதுதான் கற்களை வீசுகிறீர்கள். நிறுத்துங்கள். இந்த மனிதனை கொல்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஏனெனில் இந்த மனிதன் மிகவும் கடினமான வழியில் தன்னை உணர்ந்திருக்கிறார். இப்போது இந்த மனிதரை கொல்வதன் மூலம் நீங்கள் இவரை வீணடிக்க முடியாது. புத்தரனுடைய இந்த கேள்வி மக்களை யோசிக்க வைத்தது. எவ்வளவு கருணை மனம் படைத்தவர் புத்தர் என்பதை உணர்ந்தவர்களாய் அவர்கள் கைகளில் இருந்த கற்களை கீழே எறிந்தார்கள். அங்குலிமாலா அதுக்கு பிறகு புத்தரோட ஒரு பிரசித்தி பெற்ற சீடராக மாறிவிட்டார். நட்சத்திர சீடர். புத்தரோட வாழ்க்கை முறையையும் அவருடைய ஞானத்தையும் பரப்பியவாறு நாடு முழுவதும் பயணம் செய்து புத்த மதத்தை பரப்புவதில் மிக முக்கிய நபராக மாறிப்போனார் அங்குலிமாலா. அங்குலிமாலாவின் வாழ்க்கை மூலமாக நாம் தெரிந்து கொண்டது என்ன? கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொள்ளலாம், தன்னை தெய்வமாக மாற்றலாம். இன்றைய ஜென்புதனில் புத்தர் தொடர்புடைய மூன்று கதைகளை கேட்டோம். இந்த கதைகள் உங்களுடைய சிந்தனையை தூண்டியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் ஜென் கதை பிரியராக இருந்தால் என்னுடைய இந்த வலையொலி பக்கமான இப்படிக்கு வானவில்லாலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எந்த காணொளி போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுடைய நண்பர்களுக்கும் என்னுடைய பக்கத்தை பரிந்துரை செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு பின்னூட்டத்தில் தெரியப்படுத்துங்கள். நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லா ஜென் கதைகளும் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அங்கேயும் லிஸ்ட்டாக இதுவரைக்கும் சொன்ன எல்லா கதைகளையும் கொடுத்திருக்கிறேன். அங்கிருந்தும் சொடுக்கி நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இதே போன்று வேறு ஏதாவது கதைகள் நீங்கள் கேட்க விரும்பியிருந்தாலும் அந்த கதைகளினுடைய தலைப்பை சொன்னால் நான் உங்களுக்கு கதையாக சொல்ல முயற்சிக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.